Welcome to NCERT maths channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அரண்மனையில் ஒரு ராஜாவும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய 2-3 ஆலோசகர்களும் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இவங்க தோராயமான கணக்கை வச்சு மதிப்பீடு செய்கிறாங்க. எதுக்காக, ஏன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த கதையில் நீங்கள் பார்க்கலாமா? ஆரம்பிக்கலாமா? இதில் 3 கதாபாத்திரங்கள் இருக்காங்க. ஒன்று மீனு, இன்னொன்று ராமு, இன்னொருத்தர் வந்து நம்மளோட அரசர். அரசர் பேர் ஆர்யா. இவர் அவங்க 3 பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த நாடகம். அரசாங்க ஆலோசகரான மீனு அந்த வருடத்தோட கணக்கை எழுதிட்டு இருக்கா. விவசாய கடன் தள்ளுபடி பண்ணதங்காட்டி அவங்களுக்கு அந்த வருடத்தோட நாணயங்களோட மதிப்பு வந்து ரொம்ப இருக்குது. அதுக்கு சரி கட்டுறதுக்காக தான் பக்கத்து நாட்டு அரசர்களை விருந்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. அந்த விருந்துக்கான ஏற்பாடு தான் அவள் பண்ணிட்டு இருக்கா. 125 பொற்காசுகள் 4 மேஜைக்கு தேவைப்படுது அப்படின்னா உணவு சாப்பிட்றதுக்காக 125 பொற்காசுகள் நம்ம செலவு பண்ணணும். அரசாங்க ஆலோசகரான ராமு என்ன பண்ணுறாருன்னா, அவசர அவசரமாக ஏதோ எழுதிக்கிட்டு இருக்காரு. அப்போ 125 பெருக்கல் 4னா 500 நாணயங்கள் தேவைப்படுது. அப்போது 500 நாணயங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாரு ராமு அரசர்கிட்ட. அரசர் என்ன சொல்கிறாரு, இதை கொஞ்சம் மதிப்பீடு கூடுதலாக மதிப்பீடு போடுங்க, ஏன்னா யாரும் பசியோடு போகக்கூடாது, வயிறு நிறையா தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோடனே நம்மளோட ராமு இருக்கார் இல்லையா, அதாவது அரசாங்க ஆலோசகர், அவர் என்ன பண்ணுறாருன்னா 125 தோராயமாக 130ன்னு போடுறாரு. அப்போ 130 பெருக்கல் 4 என்ன வரும்? 520. அப்போது என்ன ஆகும்? இப்போது சில பேருக்கு அதிகமாக சாப்பிட்டாவோ இல்லை 2-3 பேர் அதிகமாக வந்தாலோ அவங்களால கண்டிப்பாக இதை டேக்கிள் பண்ண முடியும், கண்டிப்பாக அதை மேனேஜ் பண்ண முடியும் இல்லையா? இதுக்காக தான் என்ன பண்ணுறா மீனு, என்ன பண்ணுறா, இதை நம்ம எப்படி பண்ணலான்னா, நம்ம ஆல்ரெடி வந்து என்ன பண்ணியிருக்கோம், காய்கறிகளில் 47 நாணயங்கள் மிச்சம் பண்ணியிருக்கோம். இனிப்பு வகைகள் வாங்குறப்போ 23 நாணயங்கள் மிச்சம் பண்ணியிருக்கோம். அப்போ மொத்த சேமிப்பு எவ்வளோ அப்படின்னு யோசிச்சுட்ருக்கா. அப்போ டப்புன்னு என்ன பண்ணுறாரு ராமு, என்ன பண்ணுறாரு, வராரு, 47 அதையும் 23ஐயும் கூட்டுறாரு. கூட்டினா 70 நாணயங்கள்னு சொல்கிறாரு. இதையும் நாம் வந்து மதிப்பீடு, தோராயமான மதிப்பீடாக போடு அப்படின்னு அரசர் சொல்கிறாரு. அதுக்கு ராமு என்ன பண்ணுறாரு, அதை 47 50ஆக மாற்றுறாரு, 23 20ஆக தோராயமாக போடுறாரு. அப்போவும் 70 தான் வருது. அப்போது 70 காசுகள் வந்து அவங்க ஆல்ரெடி மிச்சம் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அப்போது அந்த 70 காசுகள் மிச்சம் பண்ணங்காட்டி அந்த உணவுக்கான அவங்க காசு வந்து அதிகமாக ஆகிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய தொகையாக தெரியல. அப்போ வந்து அரசர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப மகிழ்ச்சியோடு என்ன சொல்கிறாரு, அற்புதம், நீங்கள் வந்து விருந்துக்கு தேவையான எல்லா காசுகளையும் நீங்கள் கச்சிதமாக பயன்படுத்திருக்கீங்க. அதே சமயத்தில் கணிதத்தில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது எனக்கே பிரமிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இது மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க, அதாவது நம்ம ஒவ்வொரு கணக்கையும் துல்லியமாக கணிக்கிறத விட நம்ம தோராயமாக கணிக்கிறது மூலமாக அதிகப்படியான அளவும் குறைக்கலாம், அதிகமான பேர் வந்தாலும் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.